இப்போ நம்ம நார்மல் பப்ளிக் போனால் வித்தவுட் டிக்கெட் விட்ருவாங்களா?
சொந்த வேலைக்கெல்லாம் போகல, டியூட்டிக்கில் தான் ஜாயின் பண்ண தானே போகிறாரு. எக்ஸ்பிளைன் பண்ணுறாருல, நான் டியூட்டிக்கு தான் போகிறேன் அப்படின்னு சொல்லி.
இல்ல வேற இன்னொரு அதிகாரி கூட வந்து அதிகாரி யாரும் எடுக்காம இருந்தனால நான் எடுக்கல அப்படின்றாரா? அது அவங்களுக்கு தான் எனக்கு தெரியும்.
கைதியை இட்டுன்னு போகிறதா இருந்தால் தான் இட்டுன்னு போகணும். அதுவும் வாரண்ட் இருக்கணும் கையில். வாரண்ட் இருந்தால் தான் இட்டுன்னு போகணும். சும்மா தான் போகிறதெல்லாம் வேஸ்ட்டு.
அரசாங்க அதிகாரி அந்த நானும் அரசு அதிகாரி தான், நான் மீறி போவேன் அப்படின்னா அது அவங்க மீது யார் எடுப்பா? அந்த மாதிரி போலீஸ்காரங்க துணிஞ்சு எடுத்தாதான் உண்டு.
ஒரு காவல் அதிகாரி பஸ்ல டிக்கெட் இல்லாம போலாமா? சரியா அது?
போகலாமே, ஏன்னா கவர்மெண்ட்டு ஜாப்பு தானுங்களா அவங்க, போகலாமே. நான் போ வரும்போது மூணு இன்ஸ்பெக்டருங்க வாங்கலை டிக்கெட்டு, அவங்களும் இப்போ சந்தம் இருந்தாங்க.
ஆனா ஆக்சுவலா ரூல் படி என்னன்னா, போலீஸ் வந்து ஏதாவது ஒரு அவங்களோட போலீஸ் வேலைக்காக, அதாவது இப்போ ஒரு கைதியை கூட்டு போறாங்க, வாரண்ட் கையில இருக்கு அப்படின்னு மட்டும்தான் ஃப்ரீயா போகணும். மற்ற நேரம் படி ஃப்ரீயா போக கூடாது, கண்டக்டர்ஸ்லாம் டிக்கெட் வாங்கணும் அப்படின்ட்டு. அந்த மாதிரி ஒரு கண்டக்டர் டிக்கெட் கேட்கும்போது தான் அந்த போலீஸ்க்கும் கண்டக்டருக்கும் வாக்குவாதம் ஆச்சு.
அவர் அந்த காக்கி சட்டை போட்ட திமிர்ல பேசுறாரா இல்ல வந்து அந்த சப்ஜெக்ட் என்ன சப்ஜெக்ட்னு வீடியோ ஃபுல்லா நம்ம பார்த்தோம். அந்த சப்ஜெக்ட்ல பார்த்தது என்னன்னா நான் எடுக்க முடியாதுன்னு தான் சொல்றாரு. இல்ல வேற இன்னொரு அதிகாரி கூட வந்து அதிகாரி யாரும் எடுக்காம இருந்தனால நான் எடுக்கல அப்படின்றாரா? அது அவங்களுக்கு தான் எனக்கு தெரியும்.
இப்போ ஒரு கவர்மெண்ட் ஊழியர் தானே, அவர் ஏன் கவர்மெண்ட் பஸ்ல ஃப்ரீயா போ போக விடலாம்ல அவர்?
ஆ அது தப்பு இல்லை. அது அது ஒரு அதிகா அதிகாரியா இருந்தாலும் ஒரு மேல் அந்த மேலுக்கு கவர்மெண்ட் ஒதுக்கல, அவங்களும் அந்த போகக்கூடிய பர்சன்ட் டிக்கெட் எடுத்துட்டு தான் போகணும். அதுதானே கரெக்டு. இப்போ அரசாங்கம் ரீதியா போனா கரெக்டுன்னலாம். அவர் வெறும் யூனிஃபார்ம் போட்டு அவர் சொந்த விஷயமா போகும்போது எடுக்க எடுத்து எடுத்து தான் ஆகணும். அதே ஒரு அரசு பணியா போகும்போது எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அவர் எந்த விதத்துல போனான்னு அவருக்கு தான் தெரியும், அவருக்கும் அந்த கண்டக்டருக்கு தான் தெரியும்.
ம்.
அதனால அவர் எடுத்திருக்கணும். ரூலா பேசுனது ஒரு கொஞ்சம் மூஞ்சி சொல்லிக்கிற மாதிரி விஷயத்துல இருக்கு.
இப்போ T N S T C வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த அவர் மேலே ஆக்ஷன்ஸ் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிருக்காங்க. அந்த போலீஸ் மீது சரியான ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இது ஆக்ஷன் எடுக்கணுமா இல்லையான்னா, இப்போ அனைத்து அரசாங்க அதிகாரிக்கும் கரெக்டாக ஒரு கரெக்டான சொல்யூஷன் கொடுத்துட்டாங்கன்னா முடிஞ்சு போயிருச்சு.
ம்.
இப்போ இவங்கன்னா இந்த போலீஸ்காரங்க இவங்களுக்கு பஸ்ஸில் போகிறது இலவசம் தான், அவங்களுக்கு கோட்டா இருக்குது, அந்த கோட்டாவை நீங்கள் கொடுங்கன்னு சொன்னால் முடிஞ்சு போச்சு. அர இது கவர்மெண்ட் இஷ்யூவில் ஒரு பேர் பேர் ரெண்டு ஒரு ஒருத்தரை நிர்வாகம் நிர்வகிச்சு ரெண்டு பேரையும் கூப்பிட்டு கமிட்டி கொடுத்து இது இது சுலபமாக முடிச்சாதான் இந்த மாதிரி இஷ்யூ பிற்காலத்தில் வரக்கூடிய இது இல்லாமல் இருக்கும்.
இப்போ போலீஸ்லாம் என்ன பண்றாங்கன்னா, டிராஃபிக் சிக்னல்ல நிக்காத பஸ் எல்லாம் பிடிச்சி கேஸ் போட்டுட்டு இருக்காங்க. இப்போ பஸ் எல்லாம்.
ஆமாம், அது கரெக்டு தானே. டிராஃபிக்கில் நிற்கலன்னா அது பிடிச்சி போ கேஸ் போட்டு தானே ஆகணும். அரசு அதிகாரி அரசு வண்டியாக இருந்தாலும் இப்போ அரசாங்க போலீஸ்காரங்க எதுக்கு இருக்கா எதுக்கு இருக்காங்க? மக்களை பாதுகாக்கிறது. அரசாங்க அதிகாரி அந்த நானும் அரசு அதிகாரி தான், நான் மீறி போவேன் அப்படின்னா அது அவங்க மீது யார் எடுப்பா? அந்த மாதிரி போலீஸ்காரங்க துணிஞ்சு எடுத்தாதான் உண்டு. அவங்க மீறியும் நம்ம இதுவும் பண்ணணும், இவங்களையும் நம்ம ரெண்டு பேரையுமே அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா ரெண்டு பேருமே பொது உடைமையில இருக்காங்க. அப்போ மக்களுக்கு உண்டான நிலையை அவங்க கொடுக்கணும். இந்த போலீஸ் அதிகாரி பேசுனது தப்பு தான். எப்பா இல்லைப்பா நான் இது டிக்கெட் எடுத்து தான் ஆகணும்னு சொன்னார்னா சரிங்க எடுத்துட்டு அதுக்கு உண்டான மேலதிகாரிகிட்ட போய் அவர் மனு சொல்லி இந்த மாதிரி ஆயிருச்சு, இந்த மாதிரி இஷ்யூ ஆயிருக்கு அப்படின்னு அவர் புகார் கொடுத்துருக்கணும். இல்லை இல்லை நான் இப்படி தான் பண்ணுவேன் இப்படி தான் பண்ணுவேன்றது பொதுமக்கள் ரீதியில போலீஸ் மீது ஒரு அச்சுறுத்தல், அதாவது அவங்க அவங்க வச்சுதான் சட்டம்ன்ற மாதிரி ஆகுற மாதிரி அவங்க நினைக்கிறது வந்து கொஞ்சம் இதுவாக தான் இருக்குது.
இந்த விஷயம் தொடர்ந்துலேருந்து இந்த மாதிரி நிறைய விஷயம் வந்துட்டே இருக்குண்ணா. இந்த மாதிரி நிறைய பிரச்சனை. ஒருத்தர் வந்து வாரண்டோட தான் போயிருக்காரு ஒரு போலீஸ், ஆனாலுமே கண்டக்டர் டிக்கெட் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காரு.
அதுதானே, அதுக்கு தான் நான் சொன்னேனே, ரெண்டு தரப்பு அதிகாரிகளை கூப்பிட்டு இதுக்கு உண்டான முழு சொல்யூஷன் கொடுக்கணும். எப்படி சொல்யூஷன் கொடுக்கணும்னா, இப்போ காவல் அதிகாரிகள் காவல் விஷயத்துக்கு பஸ் எடுக்கிற பதிலாக வண்டி அவங்களுக்கு நிறைய டிரான்ஸ்போர்ட் இருக்கு, அதில் போனால் முடிஞ்சு போச்சு. ஒரு ஒருத்தருக்காக அனுப்பணும்னு அவசியம் இல்லைன்னு நினை சொல்லுவாங்க. ஆனால் அவங்களுக்குன்னா இப்போதான் பெட்ரோல் போட பைக் இருக்கு, எல்லாமே இருக்குது. ஒரு எப்படி சொல்றது, அரசு ரீதியாக போகிறதுக்கு உண்டான வண்டிகள் எல்லாம் இருக்கு. இவங்க சொந்த ரீதிக்கு போகும்போது அவங்க இந்த மாதிரி பண்றதுக்காக செய்யறதுக்காகவும் சில பேர் இருக்கிறாங்க. அதை தவிர்த்துக்கிட்டாலே போதும். இவங்க ரெண்டு அமைச்சரையும் ரெண்டு அதிகாரிகளையும் கூப்பிட்டு இல்லை இந்த மாதிரி விஷயம் இதுக்கு உண்டான கவர்மெண்ட் ரீதியான ஒரு விஷயத்த சொல்யூஷன் கொடுத்தா முடிஞ்சு போயிடும். இது பெரிய விஷயமா ஆக்கக்கூடாது இதுதான். ஏன்னா அப்புறம் வந்து லா அண்ட் ஆர்டர் பிரச்சனை வரும், இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள ஸ்ட்ரைக் பா பாதிக்கணும். இது கவர்மெண்ட்டுக்கு தான், மக்கள் பொதுமக்களுக்கு தான் பாதிப்பு ஏற்படும். அதனால இதை சுலபமாக முடிஞ்சுக்கிட்டு இதை பற்றி பேசாமல் அடுத்து தாவி போகிறது தான் நல்லதுன்னு நினைக்கிறேன்.
ஒரு காவல் அதிகாரியே இருந்துட்டு நம்ம தான் வந்து எல்லாத்தையும் வந்து வழிநடத்தணும். எல்லாரையும் தப்பெல்லாம் நம்ம தான் தட்டி கேட்கணும். நம்மளே ஒரு தப்பு பண்ணுறோன்றப்ப அது தவறு தானே. யாராக இருந்தால் என்ன, எல்லாருக்கும் ஒரே ரூல்ஸ் தானே. இப்போ எல்லாரும் டிக்கெட் எடுத்து தானே ஆகணும். இப்போ நீங்கள் போனால் நீங்கள் போனால் உங்களையும் நீங்களும் டிக்கெட் எடுத்து ஆகணும், நானும் டிக்கெட் எடுத்து ஆகணும். யாராக இருந்தால் என்ன இருக்குது, எல்லாருக்கும் ஒரே ரூல்ஸ் தான். அது தப்பு தாங்க. அது எப்படி சரியாகும்? அதனாலலாம் பண்ணக்கூடாது. உண்மையிலே அப்படியான யாரும் ப அந்த மாதிரி பஸ் எல்லாம் டிராஃபிக் வயலன்ஸ்லாம் எதுவும் பண்ணுறது இல்லைங்களே. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நம்மளும் பார்த்துட்டு தானே இருக்கோம், போயிட்டு தானே இருக்கோம். எல்லா ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி தான் ஓட்டுறாங்க பஸ் எல்லாருமே.
அதான் காவல்துறை வந்து தனிப்பட்ட முறையில் போகிறது நல்லதில்லை. ஏன்னா வருஷ காலமாக இவங்க அப்படி தான் ஹோம் கார்டாக இருந்தாலும் சரி, நார்மலாக இருக்கிற போலீஸாக இருந்தாலும் சரி, சரி அதாவது என்னமோ சொல்லுவாங்க, அவங்களுடைய இதில் வந்து ரெண்டு மூணு செக்ஷன் இருக்குது. அதாவது நீங்கள் பப்ளிக்ன்ற முறையில் வந்து கைதி ஆகிட்டுன்னு போகிறதா இருந்தால் தான் எட்டுன்னு போகணும். அதுவும் வாரண்ட் இருக்கணும் கையில், வாரண்ட் இருந்தால் தான் எட்டுன்னு போகணும். சும்மா தான் போகிறதெல்லாம் வேஸ்ட்டு. இப்படி போகிறதுனால வந்து என்ன, அவங்க மட்டும் கவர்மெண்ட் சர்வெண்ட்னா மற்றவங்க கவர்மெண்ட் சர்வெண்ட் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, அப்படி அவங்க போகலாமா? போகக்கூடாது. அதனால வந்து அது சிஸ்டம் பிரகாரம் பார்த்தாக்கா போகாத இருக்கிறது நல்லது, காசு கொடுத்து போகிறதா நல்லது. ஏன்னா இதனால நஷ்டம் வந்து மக்கள் பொது இதில் வந்து பார்க்க போனால் அது நஷ்டமும் ஏற்படுது. இப்போ ரெண்டாவது அவங்க ஃபேமிலியோட கூட வராங்க, அதுவெல்லாம் வரக்கூடாது. வராமல் இருக்கிறது தடுக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு எனக்கு தெரியல.
இப்போ அந்த சர்ச்சையானதுல போலீஸார் ஒருத்தர் இருக்கார்ல, அவர் மீது சரியான ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு அந்த T N S T C bus
ஆ சொல்லுங்கள். ஆமாம் ஆமாம், உண்மைதான். அது எடுக்கிறதுனால தப்பு இல்லை. எடுக்கிறதுனால எது ஏதோ ஒரு இடத்துல எடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏதோ தஞ்சாவூரா நாங்கள் நிறைய இடத்துல எடுத்துருக்காங்க.
நாங்குநேரியில் ஆயிடுச்சு.
அதனால வந்து எடுக்கிறதுனால தப்பே கிடையாது. திடீர்னு இந்த மாதிரி இப்போ தானே உருவாக்குறாங்க. இது முன்னாடி அதான் அது மாதிரி கிடையாது. ஆனால் அது மாதிரி போ இதனால அவங்க என்ன பண்ணுறாங்க, இப்போ அவங்க ஸ்ட்ரிக்ட் ஆயிடுறாங்க. ஸ்ட்ரிக்ட் ஆகிட்டு பொதுமக்களை வந்து சும்மா போகிற பைக்கை கூட இது பண்ணி கேஸ் போட்டு பிடிச்சி பாவம் ஒன்றும் இல்லாத பசங்கள்லாம் இது பண்ணுறது. ஏதோ வா அதாவது குறிப்பிட்ட இதில் இருக்கிறவங்க வந்து அஹ், தடுத்து நிறுத்தி பசங்களை மாத்திரம் சொல்கிறேன். வேறு
இப்போ பஸ் கூட ரீசெண்டாக வந்து நிறைய ஃபைன் போட ஆரம்பிச்சிருக்காங்க போலீஸ்லாம் பஸ் மேலாம்.
ஆமாம் ஆமாம் உண்மை. அதனால அதனால வந்து அஹ், அது செய் செய்யறது முறைப்படி நல்லது. அவ்வளோதான் சொல்ல முடியும், என்னால் சொல்ல முடியும்.
டிக்கெட் எடுத்து தான் ஆகணும். டிக்கெட் எடுத்து தானே ஆகணும். எல்லா பப்ளிக்கும் ஒரே இது தானே சார். இப்போ நம்ம வந்து எந்த கவர்மெண்ட் ஸ்டாஃப் இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் டிக்கெட் எடுத்து தானே ஆகணும். இப்போ நம்ம நார்மல் பப்ளிக் போனால் வித்தவுட் டிக்கெட் விட்ருவாங்களா? விட மாட்டாங்களா? எல்லாரும் டிக்கெட் எடுத்து தான் ஆகணும். என்ன இதுதான்.
இப்போ அதான் என்ன சொல்றாங்கன்னா, டிஎன்எஸ்டிசி அந்த பஸ் இருக்குல்ல, பஸ் அசோசியேஷன், அவங்க வந்து என்ன சொல்றாங்க, போலீஸ் மேல அந்த அந்த உரிய போலீஸ் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், அவருக்கு சரியான ஆக்ஷன்ஸ் எடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க.
ஆமாம். இல்லை, இப்போது ஆக்ஷன் எடுக்குது, அது வந்து கவர்மெண்டோட இது. ஆனால் டிக்கெட் எடுத்து தான் ஆகணும்.
ம்
ஏன்னா அவங்களும் சேலரி வாங்குறாங்க. இப்போ நம்ம வந்து கடையில் வந்து சேலரி வாங்குறோம், நம்ம டிக்கெட் எடுத்து தானே ஆகணும். அவங்களும் சேலரி வாங்குறாங்கன்னா டிக்கெட் எடுத்து தான் ஆகணும்.
ம்
ஆனால் உண்மையாகவே சொல்லணும்னா அந்த கண்டக்டரை பாராட்டணும்.
ம்
ஏன்னா ஒரு போலீஸ் நம்ம ஊர்லலாம் எவன் கேட்பான், கேட்கவும் மாட்டாங்க. போலீஸ்னால ஒரு இதுதான், கொடுக்க மாட்டாங்க. இதை பற்றி ஒன்றும் சொல்கிறேன், அதை பாராட்ட வேண்டிய இந்த கண்டக்டரை பாராட்டணும்.
ம்
அது போலீஸையும் அவங்க வாங்கணும். ஏன் வாங்க மாட்டேன்றாங்க? என்னதான் அவங்க எது எல்லாமே ஓசியில் வேணும்னா எப்படி தான்? பொதுவாகவே போலீஸ்னாலே ஓசின்னு ஆகி போச்சு. அப்புறம் எதுக்கு சம்பளம்? என்ன சொல்கிறதுன்னு தெரில. போலீஸும் ஒஸ்ட்டு தாங்க, தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் ஒஸ்ட்டாக தான் இருக்காங்க.
இப்போ டிஎன்எஸ்டிசி வந்து அந்த போலீஸ் மேல சரியான ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிருக்காங்க. அது நீங்க என்ன நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக எடுக்கணும். ஏன்னா எடுத்தால் தான் வந்து எடுக்கணும். ஆனால் அது என்ன பெருசாக அது இது பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியல. அதெல்லாம் போலீஸ்னால அது ஒரு இதுதான். என்னதான் அது இவ்வளோ நடந்திருக்கு நாட்டில், அதுக்கெல்லாம் என்ன பெருசாக தீர்வு கொடுத்தாங்க? அப்படி தீர்வு கொடுத்தாங்கன்னா எவ்வளோ திருந்தி இருக்கலாமே, ஒன்றும் இல்லையே. இப்போ டிராஃபிக் எல்லாம் பார்க்குறீங்களா? சும்மா இப்போ போகிற என்கிட்ட பைக் இருக்குங்க, நான் ஏன் நடந்து போகிறேன்? அங்கே பஸ் இறங்கி டி நகரில் பஸ் இறங்கி அங்கேருந்து நடந்து தான் வரேன் நான். ஏன்னா பஸ் வண்டி இருக்குது, லைசன்ஸ் இருக்குது, ஹெல்மெட் இருக்குது எல்லாம். ஆனால் எனக்கு எதுக்கு பிடிக்கிறாங்கன்னே தெரில. அதனால எதுக்குடா தலைவலி, ரெண்டாயிரம் இடத்துல மடக்கி அவங்களுக்கெல்லாம் பதில் சொல்லின்னு இருக்கிறதுக்கு நான் நாலு மணி நேரம் வண்டியில் வந்து வீடு வந்து சேர்றது நாலு மணி நேரம் ஆகுது. நடந்து வரதா இருந்தாலும் பஸ்ஸில் வரதாலும் அரை மணி நேரத்தில் வந்துடுறேன் நான்.
இப்போ அந்த இப்போ இந்த இஷ்யூ ஆனதுக்கு அப்புறமா நிறைய பஸ் மேல ஃபைன் போடுறத பத்தி நம்ம பார்க்க முடியுது.
தேவையில்லாத இது.
நிறைய பஸ் மேல ஃபைன் போட போடுறத பார்க்க முடியுது.
ஆமாம், என்ன ஃபைன் போடுறது?
ஆ அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? இப்போ இந்த இஷ்யூ ஆச்சுல ரீசெண்டாக நாங்குநேரியில், அந்த பிரச்சனை ஆனதுக்கு அப்புறமாவே நிறைய பஸ் மேல ஃபைன் போடுறாங்க போலீஸ் வந்து.
ஆமாம்,
நிறைய டிராஃபிக் போலீஸ்லாம் வந்து பஸ் மேல ஃபைன் போடுறாங்கண்ணே.
அது தப்பு. என்ன எதனால அவங்க அந்த மாதிரி? அந்த கண்டக்டர் வந்துட்டு பாராட்டினா இங்கே அந்த மாதிரி யாரும் பண்ணல. அவரு அந்த ஊர்ல அந்த மாதிரி ஒரு கண்டக்டர் இருக்கிறது அது ஒரு பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். அவர் கேட்டதுக்கு அதை அவங்க மேலேயே வந்துட்டு கம்ப்ளைண்ட்டு என்ன சொல்றதுன்னே தெரியல. பிடிக்கல போலீஸ்னால ஒன்றும் பெருசா ஒரு இது இல்லை.
டிக்கெட் எடுக்கணும்னு சொல்றீங்களா, எடுக்கக்கூடாதுன்னு சொல்றீங்களா?
எடுக்கணும். ஷூர் எடுக்கணும்ல.
எல்லா பஸ்லையுமே கண்டக்டராக டிக்கெட் எடுக்கணும்.
ஆமா, கரெக்ட்.
இப்போ அந்த இஷ்யூ
இப்படி இப்படி எல்லாரும் அப்படி எடுக்காம எடுக்காம போனோம்னா கவர்மெண்ட்டுக்கு அது வந்து லாஸ் தானே. ஷூர், நம்ம கடமையிலேருந்து நம்ம தவறவே கூடாது.
இப்போ இந்த இஷ்யூ ஆனதுக்கு அப்புறம் அவர் மேல ஆக்சஸ் எடுக்கணும் அப்படின்னு சொல்ற அந்த போலீஸ் மேல, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்ல, சாரி, அது இல்லை, அந்த சுச்சுவேஷன் அங்கே என்ன நடந்ததுன்னு தெரிலல்ல. எந்த விதமான ஆர்குமெண்ட் போச்சு என்ன ஒன்றும் தெரியல. மேபி இவர் அவர்கிட்ட ரஃபாக நடந்துக்கிட்டாரா எதுவுமே தெரில.
ஃப்ரீயா.
அவர் டியூட்டிக்கு தானே சார் போகிறாரு, சொந்த வேலைக்கெல்லாம் போகல, டியூட்டிக்கில் தான் ஜாயின் பண்ண தானே போகிறாரு.
ம் ம்
அவரும் எக்ஸ்பிளைன் பண்ணுறாருல, நான் டியூட்டிக்கு தான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கே அவ்வளோ பெரிய ஆர்கியூ எதுக்கு எடுத்துகிட்டு இருக்கணும்?
இப்போ டிஎன்எஸ்டிசி வந்து அவர் மேலே ஆக்ஷன் எடுக்கணும் அந்த மாதிரிலாம் வைக்கிறாங்க கோரிக்கைலாம். அதை பற்றி உங்க கருத்து?
அது நம்ம என்ன சார் சொல்ல முடியும்? அது அவங்களோட தாட்டு, அவங்க எப்படி நம்ம எப்படி எக்ஸ்பிளைன் பண்ண முடியும்?
இல்லை, அவர் மேலே ஆக்ஷன் எடுக்கலாம்னு சொல்றீங்களா இல்லை எடுக்கக்கூடாதுன்னு சொல்றீங்களா?
அது ஏன் சார் எடுக்கணும்? அவரும் கவர்மெண்ட் ஸ்டாஃப் தானே, அவர் மேலே ஏன் ஆக்ஷன் எடுக்கணும்? இப்போ நான் வந்து பீப்புள், நான் ப்ரைவேட்டில் இருக்கிறேன், நான் வந்து போயிட்டு டிக்கெட் எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஆர்கியூ பண்ணால் அதில் ஏதாவது நீங்கள் கவர்மெண்ட்டில் கேஸ் போடுறது அதில் ஓகே. அவர் கவர்மெண்ட் ஸ்டாஃப், அவர்கிட்ட போயிட்டு நீ டிக்கெட் எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நீ ஏன் டிக்கெட் கேட்டுட்டு இருக்க, டிக்கெட் எடுக்கலைன்னா அவர் தான் அந்த எஸ்பி ஆஃபீஸே கூப்பிட்றாரு, போயிருக்கலாம்ல கண்டக்டர். அவர் மேலே கேஸ் போடுறதுன்னா அப்போயே போய் எஸ்பி ஆஃபீஸில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கலாம்ல, சார் இந்த மாதிரி டிக்கெட் எடுக்காமல் வராரு அப்படின்னு சொல்லிட்டு. அவரும் தான் தெளிவாக தானே சொல்கிறாரு, எஸ்பி ஆஃபீஸ் இங்கே தான் இருக்குது, வாங்க போய் கேஸ் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தெளிவாக தானே சொல்கிறாரு. கேஸ் கொடுத்துருக்கலாம், அவர் கேஸ் கொடுக்கல. அதான் ஒரு
இப்போ சில மக்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, அவருக்கும் சம்பளம் தராருல, அவருக்கு வந்து எடுத்துட்டே போயிருக்கலாம் டிக்கெட் அப்படின்னு.
அப்போ அவருக்கும் சம்ப அப்புறம் கவர்மெண்ட்டு கண்ட எஸ்ஐடிசி க கண்டக்டருக்கு தான் சம்பளம் தராங்க, டிரைவருக்கும் சம்ப கண்டக்டருக்கும் தான் சம்பளம் தராங்க. அவங்க ஏன் ஃப்ரீயாக போகிறாங்க?
ம் ம்
அவங்களும் டிக்கெட் எடுத்துகிட்டு போகலாம்ல. சரி, நான் என்ன சொல்கிறேன்னா, கவர்மெண்ட்னா எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி பேராக ச சப்போர்ட் பண்ணணும். அது என்ன ஸ்கூல் டீச்சருக்கு ஒரு மாதிரி, ப்ரைவேட்டு இதில் ஒரு ஒர்க் பண்ணுறவங்களுக்கு ஒரு மாதிரி, போலீஸுக்கு ஒரு மாதிரி, கண்டக்டருக்கு ஒரு மாதிரி, ஏன் அப்படி பண்ணணும்? எல்லாமே ஒரே பேராக பண்ணிட்டு போயிட வேண்டியது தானே. ஓகே.
இப்போ போலீஸ்க்கு இருக்க சலுகை அவருக்கு இருக்கும். இப்போ பஸ் அந்த எஸ்சிடிசியில் இருக்கவங்களும் அவங்க சலுகை, எல்லா சலுகையும் போலீஸ் அனுபவிக்கணும் அப்படின்னு தான் சொல்றாங்களே.
ம் அப்படின்னு பார்த்தா இப்போ நம்மளை அவங்க டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இப்போ இது பாதுகாக்கிறது அவங்க தான். அப்போ அவங்களுக்கு நம்ம கொடுக்குற சலுகையாக எடுத்துக்க வேண்டியதுதான். நம்மளே பார்க்கணும்ல, நம்மளே போலீஸுக்கு சப்போர்ட் பண்ணலன்னா அவங்க ஆஃப்டர் நம்ம ஒரு பீப்புளாக இருந்துட்டு போலீஸுக்கு சப்போர்ட் பண்ணல அப்படின்னா அவங்க எப்படி நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க? அதை யோசிக்கணும்ல நம்ம அவங்க பாயிண்ட் ஆஃப்ல.